என்னுடைய இனிய நண்பர் இயக்குனர் திரு ஸ்ரீராம் பத்மநாபன் அவர்கள் இயக்கத்தில் உருவாகியுள்ள வானரன் திரைப்படத்தோட டீசர் வந்து இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு LMM audio YouTube சேனல்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. டீசரோட லிங்க் வந்து நம்முடைய டம்ளர் தம்பிகள் யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். அனைவரும் இந்த லிங்க் பயன்படுத்தி வந்து இந்த டீசரை பார்த்து உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேனுங்க. வானரன் படங்கிறது வந்து மறைந்த நடிகர் திரு நாகேஷ் அவர்களுடைய பேரன் நாகேஷ் அவர்கள் வந்து நடிப்பு வந்து உருவாகி இருக்கிறது. இது கலைக்கூத்தாடிகளுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி இந்த படம் வந்து உருவாகி இருக்கிறதுங்க. ஆஞ்சநேயர் வேடமிட்டு அன்றாடங்காட்சியாக பிழைப்பு நடத்தும் ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து உண்மைக்கு அருகாமையில் சென்று இந்த படத்தினுடைய இயக்குனர் திரு ஸ்ரீராம் பத்மநாபன் அவர்கள் வந்து படம் பிடித்திருக்கின்றார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு படங்கிற மாதிரி இந்த முழு படத்தோட தரம்ங்கிறது வந்து இந்த ஒரு நிமிஷம் டீசர்லேயே வந்து நமக்கு வந்து தெரியுதுங்க. நல்ல திரைப்படங்களை தொடர்ந்து ஆதரிக்கின்ற தமிழ் திரைப்பட ரசிகர்கள் வந்து இந்த வானரன் படத்துக்கும் உங்களுடைய மேலான ஆதரவு கொடுக்கணும்னு வந்து கேட்டுக்கிறேன். இந்த டீசரை வந்து உங்களுடைய Facebook, WhatsApp, Instagram, Twitter, YouTube பல இணையதள வசதிகள் மூலமாக நண்பர்கள் அனைவரையும் பார்க்கும்படி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு தம்பிகள் யூடியூப் சேனல் வாயிலாக வானரன் படக்குழுவினருக்கு எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கின்றேன். தனிப்பட்ட முறையில் இயக்குனர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார்.